ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் தான் உங்கள் வெற்றி தமிழன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ரொம்ப முக்கியமான வீடியோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருப்பூரில் மக்கள் திலகம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய 108வது பிறந்த நாள் நிகழ்ச்சி வந்து நடைபெறுதுங்க நம்மளோட திருப்பூர்லங்க. நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா 10/8/2025ங்க. நேரம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் 9 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் நிகழ்ச்சி வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் எந்த இடம்னு கேட்டிங்கன்னா விஸ்வாஸ் மகாலுங்க, திருப்பூர்லங்க. எந்த இடம்னு கேட்டிங்கன்னா திருமுருகன் பூண்டின்ற இடத்துல வந்து இருக்குதுங்க. இதில் வந்து நல்லா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து கலந்துருக்கிறாங்க. முக்கியமாக நம்ம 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 வள்ளல் சைதை ஐயா வந்து தலைமை தாங்குறாங்க. இது வந்து நிறையா நிறையா நிகழ்ச்சி இருக்குதுங்க. சிலம்பு போட்டி, ஓவிய போட்டி, பரதநாட்டியம், முக்கியமாக உங்கள் வெற்றி தமிழன் இங்கே கூட இருக்குது பாருங்க, செல்வன் வெற்றி தமிழனின் நடன நிகழ்ச்சி. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. யூடியூப்பில் வந்து ஒரு நிமிஷம் மட்டும்தான் நான் வந்து ஆடியிருப்பேன் எம்ஜிஆர் பாட்டுக்கு. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் வந்து நானும் பங்கேற்றிருக்கேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு பாட்டுனா ஒரு பாட்டு முழுக்க நான் வந்து ஆடுவேங்க. ஃபுல் பாட்டு ஆடுவேன், நிறைய பாட்டு ஆடுவேங்க. இந்த இதில் வந்து மதியம் மதியம் வந்து சாப்பாடு வந்து இருக்குதுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வரலாங்க. இன்னொரு தாட்டி நான் அட்ரஸ் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. திருப்பூரில் திருமுருகன்ற பூண்டின்ற இடத்துல வந்து விஸ்வாஸ் மகாலுங்க. டேட் வந்து 10/8/2025ங்க, ஞாயிற்றுக்கிழமை தாங்க. நன்றி. ஆகஸ்ட் 10ஆம் தேதி எல்லாருமே நான் வந்து திருப்பூரில் மீட் பண்ணுறேன். வணக்கம்.